வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மள்ட்ட இந்த ஒரு கொஸ்டினை பற்றினா கேட்டுருக்காங்க. ப்ரோ, நான் வந்து டிக்கெட் எடுத்துட்டேன், எனக்கு வந்து ப்ரைஸுமே அடிச்சிடுச்சு, நான் அந்த டிக்கெட்டை கொடுத்து எப்படி பணமாக மாற்றுறது, அதை நான் எங்கே கொடுக்கணும் அப்படின்ற டவுட்டெல்லாம் நிறைய பேர் பற்றின இருக்குது. அதுக்கான ஒரு கிளியரான ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது நிறைய பேர் நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டினை பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. அதனால் திருப்பி இருக்கா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? நம்ம டிக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸை பார்த்தீங்கன்னா first prize, second prize, third, fourth, fifth, sixth இப்படிலாம் பார்த்தா கொடுப்பாங்க. ஓகேவா? இதில் நீங்கள் வந்து இந்த ஃபிஃப் ஃபோர்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா fourth, fifth, sixth, seventh, eighth அதெல்லாம் நீங்கள் எந்த கடையிலேருந்து டிக்கெட் எடுக்கிறீங்களோ அந்த கடையிலே நீங்கள் கொடுத்து மாற்றிக்கலாம். ஓகேவா? அந்த கடையிலே உங்களை வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? நீங்கள் எந்த கடையில் எடுக்கிறீங்களோ அந்த கடையிலே கொடுத்து வந்து மாற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வேறு ஏதாவது கடையில் பக்கத்தில் இங்கே வந்து ஒரு கடை இருக்கோ நாங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் அதில் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் வந்து எந்த கடையிலேருந்து வாங்குனீங்க அப்படி ஒரு சீல் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து அடிச்சிருக்கும். ஓகேவா? அந்த சீல் வந்து இருந்த அப்படின்னா நீங்கள் எந்த கடையில் வேணாலும் கொடுத்து மாற்றிக்கலாம். அப்படி சீல் அடிக்கலை அப்படின்னா நீங்கள் எந்த கடையிலேருந்து வாங்குனீங்களோ அந்த கடையில் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஓகேவா? அதே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக நீங்கள் சீல் அடிச்சிருந்த அப்படின்னா எந்த கடையில் வேணாலும் கொடுத்து ப்ரைஸஸ் அடிச்சிருந்த அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம். ஓகேவா? பணமாக மாற்றிக்கலாம். ஒரு வேளை சீல் அடிக்கலை அப்படின்னா எந்த கடையிலேருந்து நீங்கள் எடுத்தீங்களோ அந்த கடையில் மட்டும்தான் அந்த டிக்கெட்டை கொடுத்து மாற்ற முடியும். ஓகேவா? இதே இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி அந்த டிக்கெட்டு பின்னாடி நேம், அட்ரஸ் அப்படிலாம் ஒரு விஷயம் பார்த்தா இருக்கும். அதில் நீங்கள் உங்களோட நேமையும் உங்களோட அட்ரஸை நீங்கள் எழுதிட்டீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா யார் அந்த நேமுக்கும் அந்த அட்ரஸுக்கும் ஓனரோ அவங்க மட்டும்தான் அந்த டிக்கெட்டை கொடுத்து மாற்ற முடியும். அதுவும் பார்த்தோன்னா முக்கியமான விஷயம். அதுவும் நீங்கள் வந்து சாதா கடையில் கொடுத்து மாற்ற முடியாது. ஓகேவா? நீங்கள் எந்த கடையிலேருந்து வாங்குனீங்களோ அந்த கடையில் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்ற முடியாது. நேராக நீங்கள் எங்கே போனால் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். அது திருவனந்தபுரத்தில் இருக்கும். அந்த திருவனந்தபுரத்தில் போய் நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸில் வந்து கொடுக்கணும். இதனால் இங்கே வந்தீங்க, இந்த மாதிரிப்பட்ட சில பல கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ண பிறகு தான் நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? பட் நீங்கள் அதில் நேமோ அட்ரஸை நீங்கள் எழுதலை அப்படின்னா நீங்கள் எந்த கடையில் வந்து வாங்குனீங்களோ அந்த கடையில் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் நேமோ அட்ரஸ் எழுதலாம். எப்போ தெரியுமா எழுதலாம்? உங்களுக்கு ஒரு வேளை ஃபஸ்ட்டு ப்ரைஸோ இல்லை செகண்ட் ப்ரைஸோ அடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், எழுது எழுதலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா அப்போ அதோட மதிப்பு வந்து அதிகம் இல்லை, எழுபது லட்சம், எண்பது லட்சம், பத்து லட்சம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இருக்குமா. அப்போ நீங்கள் வந்து அதோட அதில் வந்து உங்களோட நேமோ உங்களோட அட்ரஸை பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். அப்போ அந்த டிக்கெட் வந்து நீங்களே ஸ்ட்ரைட்டாக போய் நீங்களே வந்து அந்த ஆஃபீஸுக்கு போய் அங்கே வந்து நீங்கள் அந்த டிக்கெட்டை கொடுத்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, இதை மாதிரி சில பல டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட மணியை பற்றினா வாங்கிக்கலாம். ஓகேவா? ஒரு மாதத்துக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டில் பார்த்தா வந்துடும். ஓகேவா? மொத்த அமௌண்ட்டு வராது. அதில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா டேக்ஸாக போயிடும். மீதி உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? இதான் வந்து சிம்பிளான கான்செப்ட். அதே மாதிரி இன்னொரு டவுட் இருக்கும். ஒருவேளை இந்த first prize, second prize, third prize அடிச்சா அப்படின்னா நான் வந்து கடையில் எந்த கடையில் வாங்கினேனோ அந்த கடையிலே கொடுத்து பரிசை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைசாவாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஓகேவா? மொதல் prize, second prize, third prize அந்த மூணுமே நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே போய் தான் நீங்கள் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். மீதி எந்த ப்ரைஸ் அடித்தாலும் நீங்கள் எந்த கடையில் ஆனாலும் கொடுத்து மாற்றிக்கலாம். ஓகேவா? இதான் நீங்கள் வந்து ப்ரைஸ் அடிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை பணமாக மாற்றக்கூடிய சிம்பிளான மெத்தட்ஸு இது மட்டும்தான் மெத்தட்ஸ். ஓகேவா? வேறு எதுவும் மெத்தட்ஸ் கிடையாது. ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.